இயேசு பாவிகளை அழைக்க வந்தேன் என்கிறார். நம்முடைய நிலை நமக்கு தெரியும். நன்மைக்கும் தீமைக்கும் இடையே போராடி கொண்டிருப்பது தான் நம்முடைய இயல்பு. ஆனால் பாவம் விட்டு விலகுவதில்லை. சில சமயம் பற்றி கொள்கிறோம். ஏதாவது ஒரு பாவத்திற்கு தட்டு தடுமாறி அதிலிருந்து மீண்டு வருவதற்கு கஷ்டப்பட்டு கூட கூட இருக்கலாம். ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம். இயேசு தன்னுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் வழியாக பாவ மன்னிப்பையும் மீட்பையும் கொண்டு வந்திருக்கிறார். நமக்கு பாவ மன்னிப்பு உண்டு. இயேசுனுடைய இந்த வார்த்தையை நம்பி மனம் மாறி இயேசுவை பற்றி கொள்ள வேண்டும். இயேசுவின் அருகாமை நம்மை மென்மேலும் நன்மையிலும் புண்ணியத்திலும் வளர வைக்கும். முதல் வாசகத்திலே ஆமோஸ் இறைவாக்கினர் மிக மிக கடுமையாக தவறை சுட்டிக்காட்டி பேசுவதை வாசித்தோம். ஒன்று சொல்கிறார், பஞ்சம் வரும். என்ன பஞ்சம்? கடவுளுடைய வார்த்தைக்கு ஏங்குகின்ற பஞ்சம். அது மிகப்பெரிய தண்டனை. கடவுளுடைய அருகாமை, கடவுளுடைய அன்பு, கடவுளுடைய பிரசன்னத்தை உணர முடியாத ஒரு நிலை இருந்தால் அது பஞ்சம்தான், அது தண்டனை தான், அதுதான் நரகமும் கூட. எனவே நாம் நரகத்திற்கு போவதற்கு விரும்புவதில்லை. இறைவனோடு இருக்க படைக்கப்பட்டிருக்கிறோம், வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். யோசித்துக் கொள்வோம், நம்முடைய நிலை என்ன, நமக்கு எது தேவை. இயேசு காத்திருக்கிறார். இறைவன் என்று வாழ்த்து பெறுவாராக.